வரைபடம் என்ற நூல் குறித்து பேசுவதற்கு விருதுநகர் KVS மேல்நிலைப் பள்ளியினுடைய 11ஆம் வகுப்பு மாணவர் செல்வன் க.சுதர்சன் அவர்களை நூல் கருத்துரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். சுதர்சன் பேச.
பேரன்பு மிக்க பெரியோர் பெருமக்கள் அனைவருக்கும் என் இனிய இரவு வணக்கம். இந்த வாய்ப்பை கொடுத்த அனைவருக்கும் நன்றி முதல்ல சொல்லிக்கிறேன். நான் வந்து ரொம்ப புத்தகங்கள்லாம் படிச்சது கிடையாது. நான் படிச்ச கொஞ்சோண்டு புத்தகங்கள் மட்டும் தான் நான் படிச்சிருக்கேன். ஆனா நான் படிச்ச புத்தகங்களே எனக்கு ரொம்ப பிடிச்ச புத்தகம் இந்த புத்தகம் தான், கோடுகள் இல்லாத வரைபடம். நம்ம கிருஷ்ணன் ஐயா எழுதின புத்தகம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த புத்தகத்தினால நான் நிறைய திட்டு வாங்கியிருக்கேன் இந்த புத்தகத்தை படிச்சு. ஏன்னா என்னை இந்த புத்தகத்தை படிக்கும்போது வேற எதை பத்தியுமே சிந்திக்கவே முடியல. அந்த அளவுக்கு ஆழமா ஒரு பயணம்ன்றது எந்த அளவுக்கு எல்லை, அதோட எல்லை எந்த அளவுக்கு போய்கிட்டே இருக்கும், அது எவ்வளவு கடினமானது. நம்ம ஈஸியா வாயிட்ட சொல்லிடுவோம், இது என்ன பெரிய விஷயமா அப்படின்னு. ஆனா அதுல இருக்க கஷ்டங்கள் எல்லாமே அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதை உணர்ந்து ரொம்ப அழகா எழுதியிருந்தாரு. என்னால அதை படிக்காம இருக்கவே முடியல. ஒரே நாள்ல நான் அதுல கிட்டத்தட்ட 6 சாப்டர் படிச்சுட்டேன். அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒருத்தவங்க இபின் பதுதாவை பத்தி அவர் எழுதியிருந்தாரு. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனா முன்னுரையிலே நான் பார்க்கும்போது முன்னுரையில எனக்கு ஒரு செய்தி காத்திருந்துச்சு. ஏன்னா எல்லா எழுத்தாளர்களுமே வந்து நன்றி சொல்றதுன்னா நீங்க யார் சொல்றீங்க, தமிழுக்கு நன்றி, இந்த அளவுக்கு என் புகழை தெரிவிச்ச அந்த தமிழுக்கு நன்றி, எழுத்துக்கு நன்றி, ஆசிரியர்களுக்கு நன்றி சொல்லுவாங்க. ஆனா நம்ம கிருஷ்ணன் ஐயா வந்து தமிழுக்கு நன்றி சொல்றாரு. அதோட முக்கியமா குடும்பத்தினருக்கு வந்து நன்றி சொல்றாரு. என்னுடைய மனைவிக்கு நன்றி, என்னோட அண்ணனுக்கு நன்றி, பிள்ளைகளுக்கு நன்றி. ஏன்னா என்னை இந்த புத்தகத்தை எழுதுறதுக்கேற்ற சூழ்நிலையை அமைச்சு தந்து அவங்க எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்னன்னா ஒரு வாள் என்னதான் கூர்மையா இருந்தாலுமே அதோட கைப்பிடி சரியா இருந்தா மட்டும்தான் அதை நம்ம வந்து சுழற்றி நல்லா பயன்படுத்த முடியும். வாள் கூர்மையா இருந்து கைப்பிடி சரியில்லாட்டி அதை வச்சு நம்ம ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது. அப்படி அவருக்கு உதவிய அந்த குடும்பத்தை அன்னைக்கு அவர் எழுதுறதுக்கேற்ப சூழலை அவங்க கொடுத்ததுனாலதான் இன்னைக்கு நம்ம மனசுல ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு புத்தகத்தை நமக்கு கொடுத்திருக்காரு. அதனால இந்த புத்தகத்தை கொடுத்த கிருஷ்ணன் ஐயாவுக்கும் அவங்க குடும்பத்தாருக்கும் முதல்ல நான் நன்றி சொல்லிக்கிறேன். இபின் பதுதா இவர் ஒரு முஸ்லிம் மதத்தை சேர்ந்தவர், மொராக்கோல வாழ்ந்தவர். இவர் காலம் என்னன்னா 1304ஆம் ஆண்டு, அந்த 1300கள் 13ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த ஒரு எப்படி சொல்றது, மதச்சார்புடைய ஒரு ஞானி, பெரும் சிந்தனையாளர், மதத்தை பத்தின பெரும் சிந்தனையாளர். இவங்க குடும்பமே எப்படின்னா ஒரு மதச்சார்புடைய குடும்பம். இறைவன் தான் நம்மளை படைத்தார் அப்படின்னு வெகுவா நம்பி அந்த இறை செயல்களை ஈடுபடுறவங்க. அப்ப இவங்க வந்து என்னன்னா புனித யாத்திரை மெக்காவுக்கு போவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு புனித யாத்திரை மேற்கொள்றாங்க. அப்ப இவருக்கு வந்து வயசு 20. அப்ப இவங்களுக்கு புனித யாத்திரை மேற்கொள்றாங்க. ஆனா இது என்னன்னா, புனித யாத்திரை போற நிறைய பேர் என்னன்னா இறைவனை நினைச்சுக்கிட்டு வேற எதை பத்தியுமே நினைக்க மாட்டாங்க. இந்த இடம் இப்படி இருக்கு, இந்த இடம் இறைவனை நாடி போகிறோம் அப்படின்ற ஒரு நினைப்போடையே போவாங்க. ஆனா இவர் என்னன்னா சுத்தி இருக்க எல்லாத்தையும் பார்த்திருக்காரு. இப்படியே ஒவ்வொரு தேசங்களையா கடந்து போகும்போது இந்த தேசத்துல இப்படி இருக்கே, அந்த தேசத்துல அப்படி இருக்கே அப்படின்னு இந்த பயணத்துல அப்பதான் அவர் கொஞ்சம் கொஞ்சமா ஆர்வம் வருது. அப்ப இவரும் ரொம்ப நாளா அப்படியே பயணம் செஞ்சு ஒரு வழியா 44 நாடுகளை கடந்து 11,000 நாட்கள் பயணம் செஞ்சு 75,000 மைல், ரொம்ப தூரம் 75,000 மைல் கடந்து மெக்காவுக்கு வராங்க. அப்ப இங்க வந்த உடனே இவர் வந்து எல்லாத்தையும் பாக்குறாரு. நிறைய நாடுகள்ல இருந்து மக்கள் வராங்க. ஒவ்வொரு மக்களுமே ஒவ்வொரு விதமா இருக்காங்க, ஒவ்வொரு மொழி பேசுறாங்க. அப்ப இவங்க இபின் இதை பார்த்த உடனே ரொம்ப ஆச்சரியப்படுறாரு, இத்தனை வகையான மக்கள் இருக்காங்களா அப்படின்னு. சரி, அப்ப அவங்க கூட வந்தவங்க எல்லாருமே கிளம்புறாங்க, நாங்க திருப்பி ஊருக்கு போறோம் அப்படின்னு. அப்ப இவர் வந்து என்ன சொல்றாரு, நான் ஒரு கொஞ்ச நாள் இங்க தங்கிட்டு வரேன், நீங்க போங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டாரு. அப்ப இவர் 2 வருஷம் மெக்கால தங்குறாரு. தங்கியிருந்து இங்க வரவங்க போறவங்க எல்லார பத்தியுமே பாக்குறாரு. அவங்க அவங்க எப்படி இருக்காங்க, அவங்க பேச்சு வழக்கு எப்படி இருக்கு, எல்லாத்தையும் பத்தி பாக்குறாரு. அப்ப இவருக்கு ஒரு ஆசை வருது, உலகத்துல இருக்கிற முஸ்லீம் மன்னர்கள் எல்லாருமே நம்ம சந்திச்சா எப்படி இருக்கும், முஸ்லீம் தேசங்கள்ல நம்ம பயணம் செஞ்சா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு ஒவ்வொரு நாடுகளா பயணம் செய்யலாம்னு சொல்லி கிளம்புறாரு. அப்படி ஒரு முதல் போற நகரம் தான் பாக்தாத் நகரம். இந்த நகரத்தை பார்த்து அவர் நிறைய இந்த நகரங்களை பத்தி விரிவா எழுதியிருக்காரு. அங்க குளியலறை எப்படி இருக்கும், தெருக்கள், அங்காடிகள், இசைக்கூடங்கள், வீதிகள், அதே மாதிரி நிலவு, அந்த நில தட்பவெப்பம், அதே மாதிரி தயாரிக்கப்படுற உணவு என்னென்ன உணவு, மக்கள் எந்த மாதிரி அந்த நகைச்சுவையெல்லாம் விரும்புறாங்க, அதே மாதிரி பேச்சு மொழி எப்படி இருக்கு, மக்களுடைய வாழ்க்கை தரம் எப்படி இருக்கு, அவங்க கலாச்சாரம் பண்பாடு எல்லாத்த பத்தியுமே எழுதுறாரு. அதுல குளியலறையை பத்தி அவர் எழுதுறாரு. குளியலறையில அங்க வந்து பாக்தாத் நகரத்துல குளியலறை 3 துண்டுகள் கொடுக்குறாங்களாம். எப்படின்னா, மொதல் துண்டு நம்ம கட்டிக்கிறதுக்கு, அடுத்து அதை குளிச்சுட்டு அது ஈரமானே அதை கழட்டி இன்னொரு துண்டை கட்டிக்கிட்டு மீன் மூணாவது துண்டை வச்சு ஈரத்தை துவட்டிக்கலாம். அப்ப அந்த காலத்துல, இப்போ நம்ம குளிக்கிறதே கிடையாது, நிறைய பேர் குளிக்கிறதே விரும்புறது கிடையாது. அந்த காலத்துல குளியலறைக்கு 3 துண்டு இந்த மாதிரி கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க.
அதாவது இந்தந்த இதுக்கு இந்தந்த இதுன்னு அந்த காலத்துல ரொம்ப தீர்க்கமா இருந்திருக்காங்க. அதே மாதிரி வசதிகள் எல்லாம் அந்த பாக்தாத் நாடு முழுவதுமே இப்படிப்பட்ட பலதரப்பட்ட வசதிகள் இருக்குன்னு சொல்லி இபின் நமக்கு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி மக்கள் அந்த மத ஈடுபாடு வந்து ரொம்ப அருமையா இருக்கு, மக்கள் மதத்தின் மீது ரொம்ப ஈடுபாடோட இருக்காங்க அப்படின்னு துல்லியமா அதை பார்த்து இவங்க இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. இப்படியே பாக்தாத் நகரம் அப்படியே ஒவ்வொன்னா தாண்டி தாண்டி வராரு. அப்பதான் இவர் வந்து இந்தியாக்குள்ள வராரு, நம்ம நாட்டுக்குள்ள. இந்தியாக்குள்ள வந்தோடனே அப்ப யார் ஆட்சினா துக்ளக், துக்ளக்கோட ஆட்சி, முகமது பின் துக்ளக். துக்ளக் ஆட்சியை பத்தி நிறைய பேருக்கு தெரியும். மோசமான நம்ம நாட்டுல மோசமான ஆட்சி இருந்தா துக்ளக் ஆட்சின்னு தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவர் வந்து ரொம்ப ஒரு ரொம்ப முன்கோபி. அப்ப இவரு வராரு, இபின் பதுதா வரும்போது துக்ளக் இல்லை, என்னன்னா ஒரு உள்நாட்டு கலவரம்னு சொல்லி தென்பகுதிக்கு வந்துட்டாரு, தெற்க. அப்ப இவர் வர்றத அந்த துக்ளக்கு வந்து செய்தி போகுது, உங்களை தேடி ஒரு நாடோடி வந்திருக்காரு யாத்ரீகரு, உங்களை பார்க்கணும்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே இவர் வந்து அவருக்கு 50,000 பொற்காசுகள், அதாவது எப்படின்னா தினார்னு சொல்லுவாங்க, 50,000 தினார்கள் கொடுத்து அவருக்கு தங்குற இடம் கொடுத்து எல்லா வசதிகளையும் கொடுத்திருக்காங்க. 5,000 தினார்கள் எவ்வளவுன்னா அந்த காலத்துல ஒரு குடும்பத்தோட மொத்த வருமானமே 5 தினார்கள் தான். ஒரு வருஷத்துக்கு ஒரு குடும்பத்தோட மொத்த வருமானமே அந்த காலத்துல 5 தினார். ஆனா இவருக்கு 5000 தினார்கள் கொடுத்திருக்காங்க. இப்ப 1000 குடும்பங்களோட உழைப்பை இவருக்கு கொடுத்திருக்காரு. அப்ப யாத்ரீகர்களை எந்த அளவுக்கு வரவேற்கிறாங்கன்றது நமக்கு இந்த இடத்துல தெளிவா நமக்கு சொல்றாங்க. அப்ப கொஞ்ச நாள் கழிச்சு துக்ளக் வந்து நாடு திரும்புறாரு. அப்ப இபின் பதுதா வந்து துக்ளக்கை பத்தி விசாரிக்கிறாரு, எப்படிப்பட்டவரு, இவர் எப்படி இருப்பாரு, இவர்கிட்ட எப்படி நம்ம பழகணும் அப்படின்றத விசாரிக்கிறாரு. இவரை பத்தி தெரிஞ்ச என்ன பண்றாரு, ஒரு தங்கத்தாலே செய்யப்பட்ட நிறைய பரிசு பொருட்களை பூரா கொடுக்குறாரு துக்ளக்குக்கு. இதை பார்த்தோன்னே துக்ளக்கும் ஆச்சரியப்பட்டு பிரஷ்ய மொழியில பேசுறாரு, இந்தியால பிரஷ்ய மொழியில பேசுறாரு. உடனே இவரும் பேசுறாங்க, இபின் பதுதா நான் வந்த செய்தி எல்லாத்த பத்தி சொல்றாரு, நல்லா பாராட்டுறாங்க. இப்போ என்னன்னா ஒவ்வொரு தடவையுமே இபின் பதுதாவை வந்து இவர் துக்ளக் பாராட்டும் போதுமே பதுதா வந்து துக்ளக்கோட கையில முத்தம் கொடுக்கணும். இவரோட முதல் சந்திப்பில கிட்டத்தட்ட 7 தடவைக்கு மேல முத்தம் கொடுக்குறாங்க கையில. இதுல இருந்தே அவர் வந்து தெரிஞ்சுக்கிறாரு இவர் இப்படிப்பட்ட அரசர்னு. இவர இப்படியே இந்த பயணம் எல்லாம் தொடர்ந்து போய்கிட்டே இருக்கு. முடிவுல இவர் பயணத்தை பத்தி எழுதணும்ல. அப்ப மொராக்கோல இருக்கிற சுல்தான் வந்து ஒரு கவிஞரை கூப்பிடுறாங்க.
அவரோட பேர் தான் இபின் சஜாபி. இவர் தான் இபின் பதுதாவுடைய அந்த வாழ்க்கை வரலாறுகள் எல்லாத்தையுமே கவிதை வடிவுல எழுதின ஒரு கவிஞர், அரபு கவிஞர். அந்த கவிதை வடிவத்துல 3 புத்தகங்களை மாத்தி நமக்கு வெளியிட்டவர் இவர் தான். அதுல இபின் பதுதா கண்ட நிறைய விஷயங்களை, மெயினா நம்ம இந்தியாவை பத்தி நிறைய சொல்லியிருக்காரு, ஏராளமா இருக்கு. குறிப்பா அந்த துக்ளக் ஆட்சியை பத்தி அவர் ரொம்ப தீர்க்கமா எழுதியிருக்காரு. துக்ளக் வந்து ரொம்ப கொடூரமான ஒரு ஆட்சியாளர், தண்டனைகளை வந்து ரொம்ப கடுமையான தண்டனைகளை கொடுப்பார், யோசிக்காமலேயே. ஒரு வழக்கு வருதுன்னா யோசிக்க மாட்டார். தினம் தினம் 1000 மக்கள் குற்றங்களுக்காண்டி பிடிச்சிட்டு வரப்பட்டு நிப்பாட்டுவாங்க, உடனே உடனே தண்டனையை கொடுத்துருவாரு. அதுல ஒரு சில தண்டனைகளை வந்து அவர் குறிப்பிடுறாரு. என்னன்னா, கையையும் காலையும் பிச்சு அதை வந்து எதிரெதிரா பொருத்துற மாதிரி ஒரு விசித்திரமான தண்டனை எல்லாம் கொடுத்திருக்காரு. இன்னமும் சொல்றாரு, ஒரு மத ஞானி, அந்த முஸ்லிம் மத ஞானி வந்து துக்ளக்கோட பேசும்போது இவரோட துக்ளக்கோட கருத்துக்கு வந்து எதிர்கருத்து தெரிவிச்சுட்டாரு. இப்போ உடனே துக்ளக் கோவம் வந்து அவர் தாடியில இருக்க ஒவ்வொரு முடியையும் அவர் கையாலே பிடுங்க வைங்க அப்படின்னு சொல்லி கொடூரமான தண்டனை எல்லாம் கொடுக்குறாரு. மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க துக்ளக்கோட ஆட்சியில. அதை பத்தி எல்லாம் அவர் தெளிவா எழுதியிருக்காரு. அதே மாதிரி இபினுக்கு வந்து நீதிபதி பதவி அவர் வந்து கொடுக்குறாரு. துக்ளக் வந்து இபின் பதுதாவுக்கு நீதிபதி பதவி கொடுக்குறாங்க. அப்ப அவருக்கு மாத சம்பளம் வந்து 5000 தினார்கள். இதே மாதிரி ஒரு சில கிராமங்கள் இதெல்லாத்தையுமே வரி வசூல் செஞ்சு நீங்களே எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த வரி வசூல் செய்யற வாய்ப்பையும் கொடுத்துறாரு. இபின் பதுதா வந்து 7 வருஷம் அங்க தங்கி, இந்தியாவில தங்கி துக்ளக்கோட அரசியல் பணியெல்லாம் செய்யறாரு. துக்ளக்கு இப்போ வெளிநாடுகளுக்கோ இல்ல வேற ஏதாவது ஒரு விஷயமா போறாருன்னா அந்த இடத்துல வந்து மதத்தை பரப்பி அதே மாதிரி இந்த மாதிரி நீதி சொல்ற வேலை எல்லாத்தையுமே இபின் பதுதா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே இந்தியா முழுக்க பயணம் செய்யறாரு. இந்தியா முழுக்க பயணம் செஞ்சு என்னென்ன நடக்குது இதை பத்தி எல்லாமே கத்துக்கிறாரு. ஒரு நாள் அவர் கடல் பயணம் செய்யும்போது திடீர்னு அவரோட கப்பல் வந்து ஒரு விபத்துல தவறி கடல் வழியாவே அப்படியே மலபார் கடற்கரைக்கு வந்துட்டாரு. அங்க இருந்து அப்படியே தென்பகுதியை பார்வையிடுறாரு. நம்ம தமிழ்நாட்டுக்கு அப்போ வராரு. தமிழ்நாட்டுல ராமநாதபுரத்துல இருக்கிற பெரிய பட்டினம்ன்ற ஊருக்கு வராரு அவரு. பெரிய பட்டினம் வந்தோடனே எங்க தமிழர்களை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுறாரு. அவர் எதை பத்தி ஆச்சரியப்படுறாருன்னா, நம்மகிட்ட இருக்க அந்த வெற்றிலை, வெற்றிலைன்னு சொல்லுவோம்ல, வெற்றிலை பாக்கு. ஆமா, நீங்க வர்றதுக்கு வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கணுமா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வெற்றிலை பாக்கு. தமிழர்கள் வந்து தங்கத்தையும் வெள்ளியையும் விட இந்த வெற்றிலைக்கு வந்து அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, அது ஏன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
விருந்தினர்களுக்கு வந்த விருந்தினர்களுக்கு தங்கம் வெள்ளியை கொடுக்கறத விட வெற்றிலையை கொடுக்குறாங்க. அதே மாதிரி தானமாவோ இல்ல எது கொடுக்குற இருந்தாலும் வெற்றிலையோட சேர்த்துதான் கொடுக்குறாங்க. எதுக்கு அந்த வெற்றிலைக்கு வந்து இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்றாரு. இதே மாதிரி முகமது பின் அவரோட ஆட்சியின் போது இந்தியா எந்த அளவுக்கு மக்கள் வந்து கஷ்டப்பட்டாங்க, நிர்வாக சீர்கேடு என்னென்ன அப்படின்னு சொல்லியும், இப்படி ஒரு அரசர் வந்து தவறான ஆட்சி செலுத்தான அவருக்கு எதிராக வந்து புரட்சி குழுக்கள் வந்து வலுக்க தொடங்கிரும். இவருக்கு என்னென்ன புரட்சி இயக்கங்கள்லாம் துவங்குச்சு அப்படின்றத பத்தி எழுதுறாரு. அப்ப என்ன ஆகுதுன்னா, இந்த புரட்சிக்காரர்கள் எல்லாரையுமே கொன்றுங்க, சிரசேதம், தலையை தனியா எடுத்துருங்கன்னு சொல்லியிருக்காரு. அப்ப இந்த புரட்சியாளர் சொந்தக்காரங்க யாரா இருந்தா அவங்களையும் தேடி கொன்றுங்கன்னு இருக்காரு. உடனே இவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த புரட்சியாளர் ஒருத்தரோட வீட்டுல ஒரு சூபி ஞானி இருந்திருக்காரு. இவருக்கும் இபின் பதுதாவுக்கும் ஒரு தொடர்பு. இத வந்து துக்ளக்குக்கு தெரிஞ்சு போயிருது. உடனே இபினுக்கு பயம். துக்ளக் வந்து சாதாரண ஆள் கிடையாது, அவன் ஒரு எப்படி சொல்றது, ஒரு பைத்தியம் மாதிரி, அவன் என்ன தண்டனை கொடுப்பான்னு தெரியாது, எப்படி கொடுப்பான்னு தெரியாது அப்படின்னு இவர் பயத்துல என்ன பண்றா, ஒரு வாரம் உண்ணா நோன்பு இருக்காரு. ஒரு வாரம் உண்ணா நோன்பு, பகல் இரவா பிரார்த்தனை செய்யறாரா இறைவன், என்னை எப்படியாவது அரக்கனிடம் வந்து காப்பாற்று அப்படின்னு சொல்லி. சில நாள் மாறு வேடம் போட்டு அந்த வீதிகள்ல வந்து பிச்சை எடுக்கிற மாதிரி பிச்சைக்கார வேஷம் போட்டு திரியிறாரு. உடனே இபின் பதுதாவை கூப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஆணையிடுறாரு. இவர் வராரு, நான் வந்து மறுபடியும் என் நாட்டுக்கு போகணும், புனித யாத்திரை மேற்கொள்ள போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதெல்லாம் முடியாது, நீங்க புனித யாத்திரையெல்லாம் போக வேண்டாம், சீன துறவியா நீங்க சீனாவுக்கு பயணம் போங்க அப்படின்னு சொல்லி வற்புறுத்தி அனுப்பி வைக்கிறாரு. இப்ப சீனாவுக்கு போறாரு இபின் பதுதா. போன உடனே நிறைய தடங்கள், கப்பல் உடைஞ்சு போயிருது, உடல்நிலை சரியில்லாம போயிருது, திடீர்னு காய்ச்சல் வருது, திடீர்னு நோய்வாய்ப்படுறாரு. இப்படியே ஒவ்வொரு இந்த போகும்போது இந்த கப்பல் நொறுங்கி இலங்கையில மாட்டிக்கிறாரு, அடுத்து அந்தமான் நிக்கோபார்ல மாட்டிக்கிறாரு. ஒரு வழியா சீனாவுக்கு போறாரு. இப்போ சீனாவுக்கு சென்ற இரண்டாவது வெளிநாட்டுக்காரர் இவர் தான், இபின் பதுதா. இப்படி 30 ஆண்டு பயணம் செய்யறாரு. 30 ஆண்டு பயணம் செஞ்சு எண்ணற்ற தேசங்களுக்கு போய் நிறைய குறிப்புகளை வந்து எடுத்து மறுபடியும் சொந்த நாட்டுக்கு வந்தோடனே மொராக்கோல இருக்கிற சுல்தான் வந்து இவருக்கு அந்த வரவேற்பெல்லாம் கொடுத்து வசதி உதவி எல்லாத்தையும் செஞ்சு அவருக்கு தங்குறதுக்கு ஒரு வீடு கொடுத்து பத்திரம் பார்த்து அவர் கூடவே, நான் சொன்னேன்ல இபின் சஜாபி அவர் கூடவே வச்சு 2 வருஷம் அவர் வந்து அரசபைக்கு வந்து தான் பாதையில பார்த்த விஷயங்கள் எல்லாத்த பத்தியுமே எழுதியிருக்காங்க.
அவரு என்ன சொல்றாருன்னா, அவர் பாதையில, அதாவது இந்த பயணம் செய்யும் போது ஒரு பறவை வந்து மலையை தூக்கிட்டு பறந்த மாதிரி ஒரு கற்பனையை அவர் சொல்லியிருக்காரு. இப்படி. ஆனா இவரை பத்தின ஒரு, அது எப்படி சொல்றது, எதிர்மறையான ஒரு தகவல் இருக்கு. என்னன்னா, இவரும் வந்து ஒரு கொடூரமான நீதிபதியா இருந்தாரு. துக்ளக்க மாதிரியே இவரும் கொடூரமான தண்டனைகளை கொடுத்திருக்காரு. அதுவும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள்ல ரொம்ப கடுமையான தண்டனைகளை கொடுத்திருக்காரு. அதே மாதிரி துக்ளக் இல்லாத நிர்வாகத்தை வந்து இவர் வந்து தவறா பயன்படுத்தியிருக்காரு, பதவியை வந்து தப்பா பயன்படுத்தியிருக்காரு அப்படின்லாம் நிறைய சொல்றாங்க. இப்படியே இபின் பதுதாவுடைய அந்த வாழ்க்கை குறிப்புகள் வந்து இந்தியாவை பற்றி அந்த வாழ்க்கை குறிப்புகள் வந்து 3 பகுதியை வெளியாகுது. அதுலயும் சீனா சீனர்கள் வந்து ஒட்டகச்சிவிங்கி தெரியுமா? எல்லாரும் பார்த்திருப்பீங்க. ஒட்டகச்சிவிங்கி ரொம்ப உயரமா இருக்கும் கழுத்து. அதுக்கு வந்து இந்த ஒட்டகச்சிவிங்கி சீனாவுக்கு போனத ஒரு கதை இருக்கு. அதுவும் இந்த வரலாற்றை குறிப்பிட்ட இது கடைசி சாப்டர்ல வரும். அதாவது ஒட்டகச்சிவிங்கி பிறந்தது வந்து ஆப்பிரிக்கால இருந்து அதை இந்தியாவுக்கு வந்து கொண்டு வராங்க கப்பல் மூலியமா. கொண்டு வரும்போது எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்படுறாங்க, என்னடா அது இதோட கழுத்து இவ்வளவு உயரமா இருக்கே, இப்படி ஒரு விலங்கை நாங்க பார்த்ததே கிடையாது. ஏன்னா யானையை பார்த்திருக்கோம், யானை குரங்கு இதெல்லாம் பார்த்து ஒட்டகச்சிவிங்கி வந்து அதுல வித்தியாசமா இருக்கு, கழுத்து மட்டும் அதுக்கு ரொம்ப உயரமா இருக்கு, ஆச்சரியப்படுறாங்க. இப்போ சீனாவில இருந்து கப்பல்ல பிற நாடுகளை சுத்தி பார்க்கறதுக்காண்டி சுத்தி பார்த்து அந்த வணிக வழித்தடங்களை தேடி வராங்க சீனர்கள். வந்து அவங்க வரும்போது இந்த ஒட்டகச்சிவிங்க பாத்துறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ஆச்சரியம் என்னன்னா, சீன மதத்துல வந்து ஒரு மிருகத்தை பத்தி குறிப்பிடுறாங்க. அந்த சீன மதத்தை அந்த மிருகத்தோட பேரு வந்து என்னமோ, அந்த விலங்கோட பேரு எனக்கு வந்து ஞாபகம் இல்லை. அந்த விலங்கு எப்படி இருக்கும்னா, உடம்பு வந்து குதிரை மாதிரியும் கழுத்து ரொம்ப உயரமாகவும் ஒற்றை கொம்போட இருக்கும், அது வந்து சொர்க்கத்துல இருந்து வரும் அப்படின்னு சொல்லி சீன கதைகள் சொல்லுது. இப்போ இதை கேட்டுட்டு இவங்க பார்த்தோன்னே இந்த விலங்கு சொர்க்கத்துல இருந்து எல்லாம் வந்திருக்கு, அப்ப நம்ம நாட்டுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லி இதை விலைக்கு வாங்கிட்டு 2 ஒட்டகச்சிவிங்கில கப்பல் ஏற்றி சீன தேசம் போறாரு. சீன மன்னருக்கு முன்னாடியே செய்தி அனுப்பிட்டாங்க. அவருக்குன்னு ஆச்சரியம், சொர்க்கத்துல இருந்து ஒரு விலங்கு வருதா, அப்ப நம்ம இந்த சீன அரசர்களே நான் தான் ரொம்ப கொடுத்து வச்சவன், ஏன் ஆட்சியில தான் இந்த சொர்க்கத்துல இருந்து வந்த விலங்கு என்னோட நாட்டுக்கு வருது, இந்த சீன அரசர்களே நான் தான் ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி தடப்புடலா வரவேற்கிறாரு. அந்த 2 ஒட்டகச்சிவிங்கிகள் வருது. வந்துட்டு அதுக்கு தனியா இடம் வச்சு அது, ஆனா அவங்களுக்கு வந்து அதை எப்படி பராமரிக்க தெரியும், ஒட்டகச்சிவிங்கி அவங்க பார்த்தது இல்லை. அப்ப திருப்பி இந்தியாவுக்கு வந்து அந்த கருப்பு அடிமை, அந்த காலத்துல ஆப்பிரிக்கர்கள் வந்து அடிமைகளா வச்சிருப்பாங்க. அந்த கருப்பு அடிமைகள் ஒரு 4 பேரை கூட்டிட்டு போறாங்க. இவங்க சீனர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்க எதுக்கு கருப்பா இருப்பாங்க, ஒருவேளை சொர்க்கத்துல வெள்ளை வெள்ளை நிறத்தை இருந்திருப்பாங்க, இங்க பூமிக்கு வந்தது பொலிவுல இருந்து எல்லாரும் கருப்பர்களா மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சு அவங்களுக்கு ஒரு இடத்த கொடுத்து அந்த ஒட்டகச்சிவிங்கி நல்லா பாத்துக்கிறாங்க. இந்த அரசருக்கு வந்து ஒட்டகச்சிவிங்கி ரொம்ப தினம் தினம் வந்து பாக்குறாரு இந்த ஒட்டகச்சிவிங்கிய. அப்புறம் என்ன பண்றாங்க, இந்த எப்படியாவது இனவிருத்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதுக்கான ஏற்பாடுகள்லாம் செஞ்சு அந்த சீன அரசர்களுக்கு வந்து யார் யாரை ரொம்ப பிடிச்சிருக்கோ அவங்க எல்லாருமே அந்த ஒட்டகச்சிவிங்கிய வந்து பரிசா கொடுக்குறாங்க. இப்படித்தான் அந்த ஒட்டகச்சிவிங்கி வந்து ஆப்பிரிக்கால இருந்து நம்ம இந்தியாவுக்கு வந்துச்சு, இந்தியாவில இருந்து சீனாவுக்கு போச்சு. நம்ம நினைக்கிற இந்த தக்காளி, உருளைக்கிழங்கு, மரவள்ளி கிழங்கு இதெல்லாமே இந்தியாவில உருவாச்சு அப்படின்னு நினைக்கிறோம். எல்லாமே வந்து வெளிநாட்டுல இருந்து வந்ததுதான். தக்காளிக்கு தக்காளின்னு பேர் வச்சு நம்ம கிடையாது, எல்லாமே வெளிநாட்டுல இருந்து வந்தது. ஆனா இத வந்து கிராமப்புறங்கள்ல வந்து சீமை காய்கறிகள்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த புடலங்காய், பீர்க்கங்காய் இதெல்லாம் வந்து சீமை காய்கறி ஆயிருச்சு. அதெல்லாம் நம்ம ஊர்ல விளைஞ்சது. பனை மரம் இதெல்லாமே நம்ம ஊர்ல கிடைச்சது. ஆனா இந்த தக்காளி இந்த மாதிரி இது எல்லாமே வந்து வெளிநாடுகள்ல இருந்து வந்தது. கம்பு வந்து ஆப்பிரிக்கால இருந்து வந்துச்சு. இந்த கம்பு செடின்னு சொல்லுவாங்க, அது வெளிநாடு. மக்காச்சோளம் வெளிநாடு. ஆனா நம்ம தீர்க்கமா இருந்த நெற்பயிர் வந்து நம்ம இந்தியால விளைவித்தது. கரும்பு வந்து வெளிநாட்டுல இருந்தா வந்துச்சு. அப்ப அந்த காலத்துல வந்து எது எது நம்ம நாட்டுல இருந்ததுன்றது தெரியாமலே இப்ப நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். இதுதான் இந்த சரித்திரம் என்பது ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்மளை பத்தி நாமளே தெரிஞ்சுக்கணும். வரலாற்று நம்ம செய்த தவறுகளை வந்து மறுபடியும் நம்ம செய்யக்கூடாது, இதுக்கு முன்னாடி நம்ம செஞ்ச தப்புனா அனுபவிச்சது போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வந்து இதுதான் வணிகம் செய்ய அந்த புது வழித்தடங்களை தேடி வரவங்க வந்து சும்மா வரல, நம்மளை அடிமைப்படுத்துறதுக்காக தான் வந்தாங்க. நாடு பிடிக்கும் ஆசையில போர்ச்சுகீசியர்களும் ஜெர்மானியர்களும் வந்து ரொம்ப பேராசை கொண்டுதான் வந்தாங்க. கோவா, கொச்சின் இந்த மாதிரி நிறைய இடங்களை ஆக்கிரமிச்சாங்க. இப்படியே ஒவ்வொருத்தரா வர வந்து நம்ம இந்தியா வந்து அடிமைப்படுத்தினாங்க. அதாவது எப்படின்னா, முதல் வர்றது வணிகம் செய்யற மாதிரி செஞ்சுட்டு அப்படியே அந்த இடத்துல ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிறது, பிடிச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நாட்டை கைப்பற்றுறது, இந்த பாணியிலே வந்து அவங்க செயல்பட்டு இருக்காங்க. இதோட என்னோட பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. அனைவருக்கும் நன்றி.
நன்றி. உண்மையிலே ஒரு பெரிய வார்த்தைகளே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு வரலாற்றை பேசுவதற்கும் அதை உள்வாங்கி விரும்பி சொல்வதும் என்பதே ஒரு பெரிய கலை. ஏன்னா பயண தேவையை ஒட்டி தான் வரைபடங்கள் கூட உருவாகி இருக்கின்றன. அதற்கு முன்பு உலக வரைபடங்கள் கூட இல்லை. எனவே கோடுகள் இல்லாத அந்த வரைபடத்தின் கீழ் பயணித்தவர்களினுடைய தேடல் எதுவாக இருந்தாலும் அது அறிவினுடைய விளைச்சலாகவே இருந்திருக்கிறது. அந்த அறிவு என்பது அரசரால் கூட பெரிய அளவுல விரும்பி கேட்கப்பட்டு இருக்கிறது, அது எதிர்பார்த்திருக்கிறார்கள். எனவே அப்படிப்பட்ட இபின் பதுதாவாக இருக்கட்டும், அவர் எடுத்து சொன்ன அந்த சுதர்சன் அவர்களினுடைய ஒரு உள்வாங்கி அதோடு தொடர்புடைய செய்திகளெல்லாம் சொல்லி சொல்லி சொன்னார். அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சுதர்சன் அவர்களுக்கு நன்றி.